சந்தோஷம். அதுபோல இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் அதே அமைப்போட இளைஞர்களுக்கு கோவில் இது எல்லாத்துக்குமே ஒண்ணுமே இல்லைங்க. நான் ஒரே வார்த்தை, நான் இருக்கிறேங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ற விஷயமே அவனை வந்து மேல கொண்டு வந்துருது. அதுக்குதான் இங்க ஆளு கிடையாது. அதை சொல்றதுக்கும் தட்டி கொடுக்கறதுக்கும் அரவணைக்கும் அன்பு காட்ட தான் இங்க ஆளு கிடையாது. எடுத்துட்டியா போச்சு, நீ போச்சு, இந்த நெகட்டிவ் சொல்லி சொல்லி பண்றதுதான் ஆள் இருக்காங்கல்ல. அந்த அமைப்பை இதே போல நம்ம இங்க இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்திலும் சரி எல்லா இடத்திலையும் ஜாதி மதங்கள் எல்லாம் கடந்து, பிரதர் ஒரு நிமிஷம் உட்காருங்க. கடந்து நீங்க இந்த ஒரு அமைப்பை இதோட நான் உங்க நானும் இதுல அமைச்சு நமக்கு இவ்வளவு பேர் செய்யறோம் அப்படின்னு கிடையாது. ஒரு ஒரு தொண்டனும் ஒரு ஒரு பொறுப்பாளரும் நமக்காக இந்த சக்திகள் இருக்கு. ஏன்னா நம்மள மற்ற கட்சிக்கோ மற்றவங்களுக்கெல்லாம் இந்த தலைவர் இருக்கணும், எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனா நமக்கு இறையே நம்ம கூட இருந்து தெளிவா இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒன்று கட்சிக்காரர்களும் வேற என்னன்னா அவங்க சம்பாதிச்சு வந்த வழி வேற இருக்கும். ஆனா அது எந்த நேரத்துல கோடி கோடி சம்பாதிச்சுன்னா இன்னைக்கு பாக்குறீங்க, இன்னைக்கு எலெக்ஷன் நடக்கிற கூத்துல இந்த லாரியில வந்து 200 கோடி எடுத்தாங்க, இந்த லாரியில இவ்வளவு போச்சு, இப்படிலாம் சொல்லி அது வர்றது தெரியாது, போறது தெரியாது. ஆனால் நம்ம கொடுக்கிற ஒரு பைசாவும் உனக்கு பல கோடிக்கு அது கூட இருந்து உன்னை வளர்க்கும். ஏன்னா அது அருளோடு சேர்ந்த பொருள். இது மத்த வயிற்று அடிச்சு அடிச்சு புடுங்கி வர்றது வந்து எப்படி இருக்கும்? அது ஒண்ணுமே சரியா இருக்காது. அதனால அது சரியா வளராது, அதுக்கு அருள் கிடைக்காது. ஆகையினால வந்திருக்கிற அன்பர்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்போடு உங்களுக்கு நான் கூட இருப்பேன், சித்தர் பீடம் கூட இருப்போம். நீங்க எல்லாருக்கும் நான் இருக்கிறேன் என்ற இந்த கூட்டத்தில் வாயிலாக இருந்து உங்கள் குடும்பங்களுக்கு எல்லாரும் நல்லா இருப்பாங்க. என்னுடைய அன்பும் ஆசையும் அருள். அதுபோல இறுதியாக நான் சொல்றேன், இந்த ஆன்மீகம் மற்ற விஷயங்கள் சம்பாதித்து ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய சொத்து என்பது நம்மளுடைய உடம்பு, அடுத்தது நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், அடுத்தது நம்மளுடைய குழந்தைகள். இவங்க தான். இந்த உடம்பு சரியில்லை என்றால் நீ சொத்து வச்சிருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது, படிப்பு வச்சிருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது, ஆஸ்து அந்தஸ்து வச்சிருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது, எதுவுமே பிரயோஜனமே கிடையாது. ஆக உடம்பு பார்க்க சிம்பிளான மெத்தட் சொல்றேன். ஏன்னா நான் தான் சொல்லணும், நான் தான் செய்யணும். இங்கே சொன்னார்கள், அங்கே இலங்கையிலே சொன்னார்கள், அங்கே மன்னார்குடியில் சொன்னார்கள், மாயவரத்தில் கூப்பிட்டாங்க, எனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு நம்ம கட்சிக்காரர்கள் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போறதோ மற்ற பேசுறது கிடையாது. அதனால சிம்பிளா பண்ணுங்க. எது சாப்பிட்டாலும் மென்னு சாப்பிடுங்க. நல்லா நொறுங்க சாப்பிட்டா 100 வயது. அதனால நீங்க நல்ல மென்னு சாப்பிடுங்க. எது சாப்பிட்டு அப்படி என்னன்னா ஆகும், சிறுங்குடல் பெருங்குடலினுடைய வேலைகள் கம்மியாயிடும், ஜீரணம் சரியாயிடும். அடுத்து சுடத்தண்ணி குடிங்க. எவ்வளவுலாம் சுடத்தண்ணி குடுக்குறீங்களோ அந்த உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே எடுத்துரும் சுடத்தண்ணி.